போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிளாஸ் கடலப்பருப்பை 2 ஹவர் ஊற வச்சுக்கலாம். கப் மைதா மாவு, கொஞ்சம் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவு தண்ணி நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மாவு கையில் ஒட்டி கொஞ்சம் பிசு பிசுன்னு வரும். அந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா ப்ரெஸ் கொடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. 3 ஹவர்ஸ்க்கு இது வந்து நல்லா ஊறிட்டே இருக்கும். 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரில் 4 விசில் வர வரைக்கும் நல்லா பருப்பை வேக வச்சுக்கலாம்.
மத்த போட்டு டர் டர்.
சுகர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தான் வெல்லம் ஆட் பண்ணுறேன். கடாயில் நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது இதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டி இது மாதிரி கட்டியாக வர வரைக்கும் கிண்டணும்.
இருக்க மாவு எடுத்து இப்போ நம்ம பால்ஸ் போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரி நீங்களும் சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு குட்டி பால் மாதிரி செஞ்சு ஸ்டஃபிங் வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டு திரும்ப நம்ம அப்படியே தேய்ச்சி எடுத்துட்டு தோசை தவாவில் போட்டு எடுத்தோன்னா அவள் தான் நம்மளோட சுவையான போலி, பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.